ஹாய் விஜயகுமார், ஹாய் சாதிக், வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் விஜயகுமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், நான் கரெக்டாக வந்துட்டேனா? வந்துட்டீங்க வந்துட்டீங்க. Thank you so much sister. Hi Sreema, ஏன் நேற்று வரல, என்னாச்சு? அருள் ஸ்ரீலங்கா, அருள் ஹாய், சாப்பிட்டீங்களா? ஹாய் மகாமா, வாங்க, சாப்பிட்டீங்களா?
அடடே, என்ன லேப்டாப் நீ ஆள் சூப்பராக இருக்கு.
வணக்கம் வணக்கம் அருள். ஹாய்மா மலர். பிரதீப் குமார் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, வாங்க வாங்க. சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன், இட்லி சாம்பார்.
வாசா வாசா.
யார் அது விக்கல் எடுக்கிறாங்க? எங்க பாப்பா. சிவாண்ணா ஹாய். சிவாண்ணா, நீங்க அண்ணாவா? ஹாய் ஹாய் அப்படின்னு பேஸ்ட் அடிக்காதீங்க சிவாண்ணா. அடுத்தது என்ன சொல்லுங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா? அக்கா நேத்து நான் ஓடி போயிட்டேன்னு சொன்னது யாரு இங்க அக்கா? நீ ஓடி போயிட்டு நீங்க யாருமே சொல்லலையேம்மா. ஜாய் அருண் செல்வம், இறைவனை பக்கத்துல இக்கு வருமாக்கா? இறைவனை காணலாம். சரி ஓகே, இக்கு வரக்கூடாதா? சரி ஓகே ஓகே. அது பேசும்போது அந்த இது அப்படியே வருதா, அதை அப்படியே எழுதிட்டு இருப்பேன். சரி ஓகே, சாரி. நான் வீடியோல பார்த்தாக்கா. வீடியோல பாத்தியா? தெரியலையே. இல்லையேப்பா, ஓடி போயிட்டாருல, யாரும் சொல்லலையே. ஹாய் அக்கா, உங்க ஹெல்த் எப்படி இருக்கு அக்கா? நந்தியா இப்போ ஓகேம்மா, ஓகே ஓகே.
I love you அண்ணாவா? அண்ணா எஸ்டர்டே எஸ்டர்டே நான் ஹாய்னு சொன்னேன், நீங்கள் ரிப்ளை பண்ணலை அண்ணா. யாருக்கு மகா? யாரை கேட்குறீங்க? ஜாய் அருண் சொல்லுங்க. குட் அக்கா, நன்றி. ஓகேம்மா, ஓகே ஓகே, thank you. ஹாய்மா நித்யா, ஹாய். சாப்பிட்டீங்களா? விஜய் அண்ணாவா? சரி சரி சரி. விஜய் ப்ரோ, நீங்க ஏன் மகா சிஸ்டர் நீங்க கவனிக்கல? ஏன் கவனிக்கல நீங்க சொல்லுங்க.
ஒரு லிங்க்கும் இல்ல போ. அது உள்ள வச்சிருந்தா பைத்தியக்கார மெண்டலு.
சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா நித்யா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். டேப்லெட் போட்டீங்களா? போட்டேம்மா போட்டேன்.
ஒரு யூடியூப்காக.
Srinu, hi madam, have you eaten? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஸ்ரீனு, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
அம்மா எது?
எங்கே நம்ம மாஸ்டர் திராவிடன் ப்ரோவை காணோம்? இதோ வந்துட்டார் நூறாய். சாய் திராவிடன்.